இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நரைச்ச முடி வந்து நூற்றுக்கு நூறு கருப்பாக மாறும். அதில் எந்த சந்தேகம் கிடையாது. உங்களுக்கு முடி வந்து வேர்லேருந்து கருப்பாகவே வளரும். நரைச்ச முடி அடுத்து பரவாமல் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக நரைச்ச முடி இருந்தது உங்களுக்கு நரைச்ச முடியை தேடி பார்க்குற மாதிரி ஆயிரும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே போதும். யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறு வயசுலேருந்து முதியோர் வரைக்கும் யாருனாலும் நம்பிக்கையோடு தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒருத்தருக்கு மூணு மாதத்தில் மாற்றம் தெரியும், ஒருத்தருக்கு ஆறு மாதத்தில் தெரியும், ஒருத்தருக்கு எட்டு மாதத்தில் தெரியும், ஒருத்தருக்கு ஒரு வருஷத்தில் தெரியும். நீங்கள் இதை சாப்பிட்றனால ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அதாவது பதினஞ்சு வயசில் ஒருத்தர் நரைச்ச முடி இருந்தாலும் அந்த பிரச்சனையும் சரியாகும். எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுப்பா, எனக்கெல்லாம் வந்து நான் டை அடிச்சு தான் இருக்கேன், இப்போ நான் வந்து இந்த மருந்தை உபயோகித்தா கருப்பாக மாறுமா அப்படின்னா அவருக்கும் கருப்பாக மாறும். நம்பிக்கையோடு தொடர்ந்து சாப்பிட்ணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நரைச்ச முடி கருப்பா மாறும்னு சொல்லியிருக்கீங்க, அது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க.
ம்
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். நீங்க எப்படி கருப்பா மாறுன்றீங்க? அது என்ன மருந்து, எப்படி சாப்பிடணும்?
நிறைய அப்படின்னா நிறைய வர காரணம் தெரிஞ்சுச்சு அப்படின்னா அதுலேருந்து எல்லாருமே நிறைய தவிர்த்திடலாம்.
ம்
பொதுவாக வந்து இள நரைன்னு சொல்லுவாங்க. அது பதினைந்து வயதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு வர்றது. சாதாரண நிறையன்றது வந்து முப்பது வயசை தாண்டவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு முடியாக நரைச்ச முடி வந்து அப்புறம் வயது ஆக ஆக தலை ஃபுல்லாக நரைச்ச முடியாக மாறிடுது. இந்த நிறம் வந்தது வந்து நம்ம உடம்புல உப்போட தன்மை, நம்ம சாப்பிட்றோம்ல சோத்துப்பு. இப்போ ஒயிட் பாய்சன் சொல்லும்போது சர்க்கரையும் சேர்த்துட்டாங்க, உப்பையும் சொல்லுவாங்க. இந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் சேர்க்காதீங்க, பால் சேர்க்காதீங்க அப்படின்னு. நம்ம அப்போல்லாம் எதுவும் சொல்லலை. சித்தர்கள் காலத்திலேயே வந்து நோய்க்கு பத்தியம் வைக்கும்போது சொல்லுவாங்க, உப்பு புளி, அதாவது இச்சா பத்தியம்னு சொல்லுவாங்க. இச்சா பத்தியம்ன்றதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா உப்பு புளி பெண்போகம், அதாவது கணவன் மனைவி சேர்க்கை, இது மூணு ஆகாது. இது மூணுமே வந்து நம்ம கொடுக்குற மருந்தோட வீரியத்தை கம்மி பண்ணிடும். அதனால் உப்பு சேர்க்காத, புளி சேர்க்காத, தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இச்சா பத்தியம். கடும் பத்தியம்னு இருக்குது. கடும் பத்தியம்னா புது மண் சட்டியில் கஞ்சியாக பண்ணி அதை தான் சாப்பிட்ணும். அந்த பச்சரிசி கஞ்சி தான் சாப்பிடணும். இதுதான் கடும் பத்தியம். இப்போ அப்போ பத்தியம்லாம் வச்சதுனால இப்போ யாரும் சித்தா பக்கமே வர்றது கிடையாது. இன்னும் சித்தானா பத்தியம் இருக்கணுங்க அப்படின்னு. அதே சித்தால தான் இப்போ நம்ம வந்து நரமுடிக்கு சாயம் அடிச்சுட்டு இருக்கோம்ல, டை அடிக்கிறது. இதை அடிக்காமல் தடுக்கிறதுக்கு அவங்க தான் சொல்லியிருக்காங்க. இப்போ ஏகப்பட்ட முறைகள் இருக்குது நரைச்ச முடி கருப்பாகிறதுக்கு. காயகல்ப மூலிகைன்னு சொல்கிற எல்லாமே நரைச்ச முடி கருப்பாகிறது தான். உதாரணத்துக்கு இப்போ ஒரு சோத்து கத்தாழை எடுத்துக்கோமே. அந்த சோத்து கத்தாழை சோறு எடுத்து அதில் திரிகடுகு கலந்து கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து நெய்யில் புரட்டி சாப்பிட்ணும். இப்படி ஒரு மண்டலம் சாப்பிட்டோம்னா நரைச்ச முடி கருப்பாகும் அப்படின்னு போட்டிருக்கு. அதில் போடும்போது சோத்து கத்தாழை செங்கற்றாலைன்னு போட்டிருக்கும். இப்போ செப்பு சிவப்பு கத்தாழை எங்கே இருக்குது? சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வெயிலில் இருந்து தண்ணி ஊற்றாத சோத்து கத்தாழை பார்த்தா ஓரத்தில் சிவப்பு சாயல் அடிச்சிருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். உடச்சா உள்ளே வந்து சாதாரணமாக ஜெல்லு வந்து எப்படி சோத்து கத்தாழை ஜெல்லு இருக்கோ அது மாதிரி தான் சோறு இருக்குது. அது கிடையாது. அவங்க சொல்கிற சிவப்பு கத்தாழைன்றது சோத்து கத்தாழையை வந்து சேராங்கோட்டையை ரெண்டாக வெட்டி மண்ணில் மக்க வச்சு அதில் வந்து அந்த சோத்து கத்தாழையை வளர்க்க சொல்கிறாங்க. முதல் வளர்க்கும் போது இளம் சிவப்பாக வரும். இன்னொரு இடத்த இந்த மூணு மாதம் அந்த சோத்து கத்தாழை வளரும் போது இன்னொரு இடத்துல குழியை நோண்டி அதில் சேராங்கோட்டையை வெட்டி போட்டு அதில் மட்க வைக்கணும். அப்போ வந்து இந்த சோத்து கத்தாழை அதில் நட்டு வைக்கும்போது இன்னும் மேலும் கொஞ்சம் ரத்த சிவப்பாக மாறும். இப்படி நாலு தடவை மாற்றி மாற்றி ஒவ்வொரு தடவை ஒரு மூலிகையை பயிர் பண்ணும்போது அந்த மூலிகை வந்து கால் கருப்பு தான் மாறும். அப்புறம் அரைக்கருப்பு, முக்கா கருப்பு, முழு கருப்பு அப்படின்னா நாலு தடவை கல்டிவேட் பண்ணணும். ஒரு இடத்துல வச்சாதான் இடம் மாறி மாறி மக்குன, அதாவது சேராங்கோட்டை மண் மக்குனதில் அதை வச்சு எடுக்கணும். இப்படி எடுத்தால் தான் அவங்க சித்தர்கள் வந்து கருப்பு கலரில் மூலிகை பயிர் பண்ணியிருக்காங்க. அந்த கருப்பு மூலிகையை சாப்பிட்டு தான் அவங்களுக்கு வந்து நரைச்ச முடி கருப்பாக மாறி இருக்கு. இளமையாக இருந்திருக்காங்க. தோல்லாம் கலந்து உளுந்து, நகம்லாம் உளுந்து, பல்லு உளுந்து மறுபடியும் முளைச்சிருக்கு. இதுதான் உண்மையான காயகல்பம். ஆனால் இப்போ எல்லாராலையும் செய்ய முடியுமா? இப்போ நானும் அதை பயிர் பண்ண முடியும். அப்படி பயிர் பண்ணாலும் நான் மட்டும் தான் சாப்பிட இருக்கும், உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறதுக்கு இருக்காது. அப்போ எளிமையாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது வைத்திய பெருங்குரல் அப்படின்ற நூலில் பேதியை கட்ட நரைமாற சூர்ணம் அப்படின்ற ஒரு தலைப்பு. என்னோட பேதியை கட்டுறா, சரி பேதியை கட்டுறது நம்ம அதிகமாக வயிற்றோட்டம் போகிறவங்களுக்கு அந்த மருந்தை கொடுத்தா பேதி கட்டிடுது. நரை மாறும்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு பார்ப்போம்னா அதில் தான் பார்த்தோம் பிஞ்சு கடுக்காய். இப்போ சாதாரண கடுக்காய்க்கு அகநஞ்சு, சுக்குக்கு புறநஞ்சுன்றோம்.
ம்
கடுக்காய்க்கு அகநஞ்சு அப்படின்னா கடுக்காய்க்குள்ளே இருக்க கொட்டை தான் அதுக்கு வந்து விஷம். அந்த கொட்டை வந்து ஜீரணமாகுது ஈஸியாக. இப்போ அந்த கொட்டையை நீக்கிட்டு வெறும் தோலை மட்டும் பவுட்ரு பண்ணி தான் கடுக்காய் பவுடரே செய்யணும். திரிபலாவே அப்படி தான், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணுக்குமே அப்படி தான் அது. இந்த பிஞ்சு கடுக்காயில் இப்போ கொட்டை இருக்குமே, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தா பிஞ்சு கடுக்காயில் விதையே இருக்காது உள்ளே. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பிஞ்சு கடுக்காய். இது வந்து கடுக்கா பூல இருந்து இந்த பிஞ்சு பிடிச்சதுமே காற்றுல அசைஞ்சு கீழே விழுந்துடும். இதுக்குள்ளே விதையெல்லாம் இருக்காது. இந்த கடுக்காயை நம்ம மருந்தாக்குறதுக்கு முன்னாடி சுத்தி பண்ணணும். இப்போ இந்த கடுக்காயை பொடி பண்ணோம்னா பொடி பண்ணவே முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இதை எப்படி பொடி பண்ணுறது அப்படின்னா இந்த கடுக்காயை பசு நெய் வந்து ஒரு சட்டியில் விட்டுட்டு அதில் இந்த கடுக்காயை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த சின்னதாக உலர் திராட்சை மாதிரி இருக்கிற அந்த கடுக்காய் வந்து நல்லா உப்பி சாதாரண கடுக்காய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வீங்கிரும், அதாவது பருத்துரும் தன்னோட. இதை வந்து பொடி பண்ணோம்னா இந்த நிறத்தில் இருக்கும். இதுதான் பிஞ்சு கடுக்காய் பொடி. சாதாரண கடுக்காய் பொடி மஞ்சள் கலரில் இருக்கும். இந்த பிஞ்சு கடுக்காய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூக்குப்பொடி கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் தான் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதுதான் அந்த பிஞ்சு கடுக்காய். இந்த பொடியை எப்படி சாப்பிட்றது? இந்த பிஞ்சு கடுக்காய் பொடி இப்போ நெய்யில் வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கான். இந்த பொடியை வந்து ஒரு சிட்டிகை அளவு, அதாவது ஒரு ஐநூறு மில்லிகிராம் அந்த அளவுக்கு எடுக்கணும். இதுதான் பிஞ்சு கடுக்காய் சாப்பிட்ற பாகம். ஒரு மூக்குப்பொடி கரண்டி, அதாவது ஒரு மாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, சாதாரணமாக அரை கிராம் அந்த அளவுக்கு இருக்கணும். இதை எடுத்து ஒரு ஸ்பூன் நெய். இந்த நெய் எப்படி எடுக்கணும் அப்படின்னா நெய்யை வந்து உருக்கி எண்ணெய் ரூபத்தில் எடுக்கணும்.
அந்த நெய்யை இது மேலே ஊற்றி நல்லா குழைக்கணும். விரலில் நல்லா குழச்சி இந்த நெய்யும் கடுக்காயும் ஒன்றா சேர்ந்தது தான் நமக்கு பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். கூழ் பதத்தில் இருக்கும். அதை விரலில் எடுத்து நாக்கில் தொட்டு சுவைச்சு சாப்பிடணும். துவர்ப்பு கசப்பாக இருக்கும், முடிவில் லைட்டாக இனிப்பாக இருக்கும். இதுதான் வந்து அந்த பிஞ்சு கடுக்காய் சூரணம். இந்த சூரணத்தை ஒருத்தர் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தார் அப்படின்னா அவருக்கு இள நரையாக இருந்தாலும் சரி, பெரிய அதாவது முதுமையில் வரக்கூடிய நரையாக இருந்தாலும் சரி, அதாவது பதினஞ்சு வயசில் ஒருத்தர் நரைச்ச முடி இருந்தாலும் அந்த பிரச்சனையும் சரியாகும். எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுப்பா, எனக்கெல்லாம் வந்து நான் டை அடிச்சு தான் இருக்கேன், இப்போ நான் வந்து இந்த மருந்தை உபயோகித்தா கருப்பாக மாறுமா அப்படின்னா அவருக்கும் கருப்பாக மாறும். நம்பிக்கையோடு தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒவ்வொரு உடல் வாகு இருக்குது. சிலர் வந்து இப்போ தான் நர முடி ஒன்று ரெண்டு இருக்கும். சிலர் வந்து நரைச்ச முடியை டக்கு டக்கு டக்குன்னு பிடுங்கிடுவாங்க, கண்ணுக்கு தெரிகிறதெல்லாம் பிடுங்குவாங்க. நம்ம உடம்புல நம்ம தலையில் இருக்கக்கூடிய அனைத்து முடியும் ஒரு நாள் வெள்ளையாக மாறத்தான் போகுது. இப்போ ஒவ்வொரு முடியாக அப்படின்னா தலையில் ஒரு முடி கூட இருக்காது. அதனால் அந்த வேலையை பண்ணக்கூடாது. எத்தனை முடி நரைச்சிருந்தாலும் பரவாயில்ல, இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு நீங்கள் நம்பிக்கையோடு இந்த சூரணத்தை நெய்யில் விட்டு குழப்பி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த பிஞ்சு கடுக்காயோட மருத்துவ குணம் உடம்புல ஏறி ரத்தத்தில் கலந்து உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உப்போட கண்டென்ட்டை குறைக்கும். என்றைக்கு நீங்கள் இத்தனை வருஷமாக சாப்பிட்ட உப்பு இருக்குல்ல, அந்த உப்போட தன்மை உடம்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையணும்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு முடி வந்து வேரில் வந்து கருப்பாகவே வளரும். நரைச்ச முடி அடுத்து பரவாமல் இருக்கும். உங்களுக்கு அதிகமாக நரைச்ச முடி இருந்தது உங்களுக்கு நரைச்ச முடியே தேடி பார்க்குற மாதிரி ஆயிரும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே போதும். யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறு வயசுலேருந்து முதியவர் வரைக்கும் யாருனாலும் நம்பிக்கையோடு தொடர்ந்து சாப்பிட்ணும். ஒருத்தருக்கு மூணு மாதத்தில் மாற்றம் தெரியும், ஒருத்தருக்கு ஆறு மாதத்தில் தெரியும், ஒருத்தருக்கு எட்டு மாதத்தில் தெரியும், ஒருத்தருக்கு ஒரு வருஷத்தில் தெரியும். நீங்கள் இதை சாப்பிட்றனால ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. நார்மலாக ஒருத்தருக்கு மலம் ஃப்ரீயாக போகுது, இந்த பிஞ்சு கடுக்காய் சாப்பிட்டாருன்னா மலம் கொஞ்சம் இருகலாக போகும். இந்த பிஞ்சு கடுக்காய் வந்து நம்ம நரைக்காண்டி சாப்பிட்றோம், நர முடி கருப்பாகிறக்காண்டி பிஞ்சு கடுக்காய் சாப்பிட்றோம். இப்போ அவருக்கு வந்து மலம் வந்து கொஞ்சம் ஈஸியாக லகுவாக போகணும் அப்படின்னு நினச்சா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கனிஞ்ச வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழமோ அல்லது ரஸ்தாளி வாழைப்பழமோ, ரெண்டு வாழைப்பழத்தில் எது கிடைக்குதோ சாப்பிட வேண்டியது. அப்படி இல்லாட்டி திரிபலா பொடியை சாப்பிட்டுக்கலாம். இது எதுக்கு சொல்கிறோம்னா யார் யார் உடம்புக்கு இது வந்து கொஞ்சம் மலம் கட்டுற மாதிரி இருக்குது அவங்க மட்டும் சாப்பிட்ணும். எனக்கு இது சாப்பிட்றேன் சார், எனக்கு ஒன்றும் மலச்சிக்கல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்னா அவங்களாம் சாப்பிடணும் அவசியம் கிடையாது, எல்லாரும் சாப்பிடணும் அவசியம் கிடையாது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நரைச்ச முடி வந்து நூற்றுக்கு நூறு கருப்பாக மாறும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இந்த பிஞ்சு கடுக்காய் தான் யூஸ் பண்ணணும், சாதா கடுக்காய் யூஸ் பண்ணக்கூடாது. நான் நேராக போய் ஒரு கடையில் போய் எனக்கு பிஞ்சு கடுக்காய் பொடி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அப்படிலாம் சாப்பிட்றாங்க. கடுக்காய் வாங்கி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நெய்யில் வறுத்தா தான் வேலை செய்யும். வெறுமனா கடுக்காயை சும்மா அடுப்பில் போட்டு வறுத்து அதை செஞ்சாலும் வேலை செய்யாது. நெய் விட்டு வறுக்கணும். நெய் விட்டு வறுத்தா அந்த கடுக்காய் வந்து உப்பணும், தன்னோட மடங்கை காட்டில் இரண்டு மடங்கு பெருசாக மாறணும். அதை பொடி பண்ணி மறுபடியும் அதே பசு நெய்யில் சாப்பிட்ணும். இல்லை பிஞ்சு கடுக்காய் ஒரிஜினல் கிடச்சிடும், நெய் ஒரிஜினலாக இருக்கணும். ரொம்ப இடத்துல வந்து ஆர்டிஃபிஷியலாக நெய் செஞ்சு அதை நெய்யின்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நான் அந்த அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்க நெய்யை வாங்கி ஏமாந்துறாங்க. உங்களுக்கு ஐஎஸ்ஐ முத்திரை இருக்க மாதிரி, அக்மார்க் முத்திரை இருக்க மாதிரி எந்த நெய் டப்பா எந்த பிராண்ட் இருக்கோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. அது எந்த பிராண்ட்னாலும் சரி உங்களுக்கு பிரியம்.
அதை வாங்கி அந்த உருக்கி ஊற்றி சாப்பிடணும். நெய் சாப்பிடும்போது எண்ணெய் ரூபத்தில் இருக்கணும், டால்டா மாதிரி இருக்கக்கூடாது. டால்டா மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா யார் யாரெல்லாம் ஒல்லியாக சாப்பிட்றீங்களோ அதெல்லாம் குண்டாயிருவீங்க. ஆனால் இது வந்து இது வந்து எண்ணெய் எண்ணெய் மாதிரி உருக்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல கொழுப்பு வைக்காது. நார்மலாக எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருப்பீங்க. தலைமுடி மட்டும் உங்களுக்கு வேர்லேருந்து கருப்பாக மாறும்.
என்ன நேயர்களே, உங்களுக்கும் தலைமுடி வெள்ளையா இருக்கு கருப்பா மாறும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மருந்தை பயன்படுத்துங்க. எல்லா தகவலும் தெளிவா சொல்லியிருக்காரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி.